சில பாடல்களை நம்ம நினைக்கும் போது அப்படியே பொருந்தும். சில காலத்துல அப்படியே பொருந்தும். இந்த உன்னால் முடியும் தம்பில ஐயா நம்முடைய அப்பா இளையராஜா அவர்கள் போட்டு ஐயா புலமை பித்தன் அவர்கள் எழுதுனதுன்னு நினைக்கிறேன். இந்த அண்ணன் கமல் அவர்கள் படம். எங்க அண்ணன் தான் அளந்து ஊத்த சொல்லிட்டு இருக்காப்பா, அளவா குடிங்க. அவர்தான்.
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை.
இங்க பாருங்க எப்படி போறாரு பாருங்க.
சாராய கங்கை காயாதடா.
அப்படி பாடலாம்ல பாருங்க.
ஆகாய கங்கை காய்ந்தாலும் காயும் சாராய கங்கை காயாதடா. ஆள்வோர்கள் போடும் சட்டங்கள் யாவும் காசுள்ளோர் பக்கம் பாயாதடா. குடித்தவன் போதையில் நிற்பான், குடும்பத்தை பாதையில் வைப்பான், தடுப்பது யாரென்று கொஞ்சம் நீ கேளடா. டாஸ்மார்க் காசிலே தாண்டா பாஸ்மார்க் வாங்குது போடா. டாஸ்மார்க் காசிலே தாண்டா பாஸ்மார்க் வாங்குது போடா. மண்ணோடு போகாமல் நம் நாடு திருந்த செய்யணும் உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்குள் இருக்கும் உன்னை நம்பி தோளை உயர்த்து தூங்கி விழும் நாட்டை எழுப்பு. எதையும் முடிக்கும் இதயம் உன்னில் கண்டேன் உன்னால் முடியும் தம்பி தம்பி. நாளைய நாட்டின் தலைவனும் நீயே, நம்பிக்கை கொண்டு வருவாயே. உனக்கென ஓர் சரித்திரமே எழுதிடும் காலம் உண்டு உன்னால் முடியும் தம்பி தம்பி. அட உனக்கு இருக்கும் உன்னை நம்பி.
அதுதான் சொல்ல வேண்டியது இருக்கு. சாராய கங்கை ஒன்றும் காஞ்ச மாதிரி இல்லை. இன்னைக்கு வரைக்கும் சட்டசபையில சாராயம் தான். இப்ப முடிஞ்சிருச்சா மொத்த பேரும் பாருங்க இந்த பக்கம் சரு புருன்னு அப்படி போயிட்டு இருப்பாங்க.